இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நமக்கென இறைவன் கொடுத்திருக்கின்ற பொறுப்புகளையும் கடமைகளையும் சரிவர உணர்ந்து அதை செய்வதில் கண்ணும் கருத்துமாக நாளும் பயணிக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. பவுல் தன்னை அழைத்த இறைவனின் குரலுக்கு செவி கொடுத்து தன் வாழ்நாள் முழுவதும் அந்த இயேசுவை அறிவிப்பதற்காக தன் வாழ்வை அமைத்து கொண்டார். இந்த பணி வாழ்வில் ஏராளமான இன்னல்களையும் இடையூறுகளையும் எதிர்பாராத திருப்பங்களையும் வாழ்வில் அவர் சந்தித்தார். ஆனால் சந்திக்கின்ற போதெல்லாம் மனம் தளர்ந்து போகாமல் எடுத்துக்கொண்ட அந்த இலக்கை நோக்கி ஒவ்வொரு நாளும் பயணப்பட்டவராக தன் வாழ்வை அமைத்து கொண்டார். இந்த பவுலைப் போல நீங்களும் நானும் பல பணிகளுக்கு மத்தியில் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற பொறுப்பையும் கடமையும் உணர்ந்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் இறைவன் விரும்புகிற மக்களாகவே நமது வாழ்வை அமைத்து கொண்டு நாளும் நம் செயல்களால் இறைவனுக்கு சான்று பகர இதயத்தில் உறுதி ஏற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.